இப்போ சமீப காலம் அந்த சொர்க்கவாசல் திரைப்படத்தில் ஏதோ பிரச்சனையை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வராங்க. அது என்னதான் பிரச்சனை, அதை பற்றி என்ன இருக்கு?
அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மொழி சிறுபான்மையினரை பத்தி நம்ம பேசணும், அவங்களுக்கான விஷயங்கள் வெளிக்கொண்டு வரலன்னு சொன்னோம்.
ம் ம் ம்
அதனுடைய தொடர்ச்சியா நீங்க வந்து இந்த கொஸ்டினை ஆட் பண்றப்போ இதுல பாத்தீங்கன்னா அந்த மொழி சிறுபான்மையினருக்குள்ள வரக்கூடிய ஒரு மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஒரு பாஞ்சை மன்னர், ஒரு மிகப்பெரிய ஒரு அரசர்.
ம்
இப்போ இவரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த காலத்துல ரெட்டுன்னு சொல்லி அஜித் அவர்களுடைய படம், அவர் வந்து சொன்னீங்கன்னா அவர் வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இந்த பணம் பறி போயிருக்கும், ஆட்டோவில் மிஸ் ஆயிருக்கும், எல்லாரும் கட்டபொம்மன் சிலைக்கு முன்னாடி வந்து ஆஜராகணும்னு சொல்லுவார்.
ம்
ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருப்பார், பணம் தன்னால வரும்.
ம் அந்த படம்.
அப்படி மன்னரை உயர்த்தி எடுக்கப்பட்ட படங்கள் இருக்கு, மன்னருக்கு பெருமை சேர்க்கப்பட இருக்கு, சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் போல.
ம் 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 ம்
ஆனால் இந்த சொர்க்கவாசல் அப்படின்ற திரைப்படம் ஆர்ஜே பாலாஜி நடிச்சிருக்கிறாரு, கருணாஸ் வந்து ஒரு முக்கியமான வேடத்தில் நடிச்சிருக்காரு, தனுஷ் அவங்க அண்ணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வராகவன் நடிச்சிருக்காரு.
ம் ம்
அந்த அனிருத்துன்னு சொல்லக்கூடிய இசையமைப்பாளருடைய அப்பா தான் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்.
இசையமைப்பாளர். ம்
இப்படி ஒரு பெரிய திரைப்பட குழு இருக்கு. எழுத்தாளர் எழுதியிருக்கிறாரு, டைரக்டர் எழுதியிருக்காரு விஸ்வநாதன் சொல்லி.
ம்
இதுல கருணாஸ் அவர்கள் நடிச்சிருக்க அந்த வேடத்துல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கருணாசனுடைய பெயர் கட்டபொம்மன்.
ம் ம்
அவருடைய பெயர் வந்து சிறைக்குள் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி.
காவல்துறை அதிகாரி. ம்
ஆனா கட்டபொம்மா இங்க வா, டே கட்டபொம்மா இங்க வா அப்படின்னு யார் கூப்பிடுறாங்கன்னா, சிறையில வந்து இந்த கைதிகள், கொலை குற்றவாளிகள், வேற பாலியல் குற்றம் செஞ்சுட்டு வந்தவங்க எல்லாம் இல்லீகலா என்னென்ன செஞ்சுட்டு வந்திருக்க குற்றவாளிகள் எல்லாம் மன்னர் பேரை இப்படி கூப்பிடுறாங்க.
ம் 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 ம்
கருணாசுக்கு கட்டபொம்மன்னு பேரு.
பேரு.
டே கட்டபொம்மா இங்க வாடா, டே கட்டபொம்மா நான் சொல்றதை செய்ய மாட்டியா?
ம் ம்
ஒரு சிறை அதிகாரிய அந்த பெயரை பயன்படுத்தி கூப்பிடுறது மட்டும் கூப்பிடுறாங்க.
ம் ம் ம்
இப்போ இது வந்து நமக்கு ஒரு 4000 பேர்கிட்ட இருந்து அழைப்புதலும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்துச்சு, இந்த மாதிரி தவறுதலா பேசியிருக்காங்கன்னு சொல்லி.
வந்துச்சு. ஓகே ஓகே. ம் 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 ம்
உடனே நான் என்ன பண்ணேன், படம் போய் பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் அந்த கருணாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, சிறையில ரங்குன்னு சொல்லி ஒரு திருநங்கை இருக்காங்க. அந்த திருநங்கைகிட்ட போய் தவறுதலா நடந்துக்கிறார்.
ம் ம்
இந்த பெயர் வச்ச பேனரோட கட்டபொம்மன்றவர் ஒரு திருநங்கையை போய் தவறுதலா அணுகிறார்.
ம் பேர் வச்சு. ம் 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 ம்
அப்புறம் என்ன பண்றாரு, அந்த படத்துல எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க கைதியா ஒரு சில பேர் உள்ள வராங்க.
ம்
அவங்களுக்கு இந்த திருநங்கையை என்ன பண்றாரு, சப்ளை பண்றாரு.
ம் ம் ம்
ஒரு திருநங்கைன்றது ஒரு உள்ள இருக்கக்கூடிய ஒரு உளவியல் பிரச்சனைக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி அதை வந்து அந்த அந்த உயிரை பயன்படுத்துறாங்க.
ஹேண்டில் பண்ணுறாங்க. ம்
அது மட்டும் கிடையாது, உள்ள போதைப் பொருள் கொண்டு போய் கொடுக்குறாரு, எல்லாருக்கும் சரக்கு சப்ளை பண்றாரு.
ம் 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 ம்
ஒட்டுமொத்தமா இந்த கட்டபொம்மன்னு பேர் எழுதுறப்போ அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு நல்லா தெரியும், இது ஒரு மன்னருடைய பெயர், இவர் சுதந்திர போராட்ட தியாகி, இது ஒரு குறிப்பிட்ட ஜாதி சமுதாயத்துக்கானவர் கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்குமே விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக போராடின மாபெரும் போராளி.
பெயர். ம் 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 ம்.
அப்ப நீங்க அந்த பேரை வைக்கிறப்போ உங்களுக்கு தெரியாதா? ஏன் செல்வராகவனுக்கு தெரியாதா?
ம். கரெக்ட்.
ஏன் கருணாசுக்கு தெரியாதா?
ம். ம்.
ஆர்ஜே பாலாஜிக்கு தெரியாதா? டைரக்டருக்கு தெரியாதா? ப்ரொடியூசருக்கு தெரியாதா?
ம்.
அப்ப பர்பஸா, அதாவது உள்நோக்கத்தோடு வேணும்னு அந்த பேரை வச்சு ஒரு மறைமுக விளம்பர தேடலுக்காக பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
நான் இதை ஹைகோர்ட்ல ரிட் மனுவா தாக்கல் பண்ணேன்.
தாக்கல் பண்ணியிருக்கீங்க.
தாக்கல் பண்ணி நீதி அரசர் வந்து PMS Ramesh அப்படின்றவர் முன்னிலையில் போச்சு. அவங்க வந்து நிச்சயமாக இந்த படத்தில் பயன்படுத்திய பெயர் மிக மிக தவறு, பட தயாரிப்பு குழு மேல் நடவடிக்கை எடுத்து, ஏன்னா OTT பிளாட்ஃபார்மில் படம் வந்திருக்கு, 100 வருஷம் ஆனாலும் இதே பேரோட தான் அது பயணம் பண்ணும், அது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்?
உண்மை. உண்மை.
இது மிகப்பெரிய ஒரு வழியை கொடுத்துச்சு.
முடியாது. ம்.
அதனால் அதை போட்டு இந்த படத்தை தடை பண்ணி நிறுத்தி, தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கோம்.
ம்.
அந்த குறிப்பிட்ட காட்சிகளை அவங்க உண்மையாக நீக்கி ஆகணும், அப்புறம் தான் அதை வெளியிடணும் அப்படின்றது நீதியரசருடைய ஒரு கருத்து.
ம். ம்.
அதுதான் இப்போதைக்கு இந்த பட பிரச்சனைன்றது ஒன்றும் இல்லை, இத்தனை லட்சம் மக்களை பாதிச்சிருக்கு.
கண்டிப்பா. ம்.
இது இனிமேல் நடக்கக்கூடாது.
நடக்கக்கூடாது.
இனிமேல் ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு விஜய் அவர்களுடைய படத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி கட்டபொம்மன்னு பேர் வச்சு நடிச்சிருக்கிறாங்க.
ம்.
அவர் ரொம்ப கெட்டவராக வருவார், இறுதியில் அவர் திருந்திடுவார்.
ம். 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 ம்.
அப்படி போயிருக்கலாம் இல்லைங்களா? இது வந்து பர்பஸாக செய்கிறாங்க.
ஆமா. செய்றாங்க.
அதை வந்து நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுன்றனால நான் தனிப்பட்ட முறையில் ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டு இதை தடை வாங்கியிருக்கேன்.
ம். ம்.